தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும், இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது வந்தவாசி அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. வந்தவாசி டு காஞ்சிபுரம் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. வந்தவாசி டு மேல்மருவத்தூர் மருதா மேல்மருவத்தூர் செல்லக்கூடிய அந்த மருதாட்லேருந்து நமக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாரு. ஒரு அர்ஜென்ட் சேல்ஸுங்க. விலை விவரங்களை நம்ம குறைச்சி பேசணும்னா தாராளமாக ஓனர் பேசிக்கலாம். அந்த பனை மரங்கள்லாம் நம்ம சைட்டில் தாங்க வருது. இது வந்து கிராமத்துக்கு செல்லக்கூடிய தமிழக ஸ்டேட்டை ஒட்டி தான் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. எண்பத்தோரு அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. எண்பத்தி ஒரு அடி வந்து ஃப்ரண்டேஜ் வருது. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு பொருத்தமான இடமா இருக்கும். நம்ம சைட்லேருந்து காஞ்சிபுரம் முப்பது கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் எண்பது கிலோமீட்டர் வரும். இந்த பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா புஞ்சை ரெட் சாயில் மண்ணு தாங்க. இது ஒரு ட்ரை லேண்டுங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குங்க. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது இறுதியான விலையல்ல, பேச்சுவார்த்தை உட்பட்டதுங்க. அதிரடியாக விலையை வந்து குறைச்சி கொடுத்துறேன்னு ஓனர் சொல்லியிருக்காரு. அர்ஜென்ட் சேல்ஸுங்க. வேணுன்றவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். தரமான சைட்டு. இன்றைய இன்வெ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நாளைய தலைமுறை வந்து பாதுகாக்குங்க. அதனால் மறந்துடாதீங்க. தேவைன்றவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.